நம்ம வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய அமல்களை நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள் அடுத்தவர்கள் குறித்து பேசாமல் நாம் என்றைக்காவது இருக்கிறோமா நீ காலையில சுபூ தொலைவில் இருந்து பாருங்க அடுத்தவர்களை குறித்து விமர்சனம் செய்யாமல் அவர்களை குறித்து புறம் பேசாமல் அவதூறு பேசாமல் இந்த ஜும்மா வரை நேரத்தை கழித்திருப்போமா அது நம்முடைய வாழ்க்கையில் சர்வ சாதாரண ஒரு அங்கமா போயிடுச்சு அவன் என்ன பண்ணா இவன் என்ன பண்ணா பக்கத்து வீட்டுல இருக்க என்ன பிரச்சனை ஒவ்வொரு ஆளும் நீதிபதிகளாக மாறிவிட்டோம் அவர் இந்த கேரக்டர் பாய் அவர் இந்த மாதிரி தான் செய்வாரு இந்த மாதிரி தான் பேசுவாரு மனுஷனாவெல்லாம் அடுத்த நபர்களை குறித்து சர்வ சாதாரணமாக பேசுகிறோமே நாம் செய்த ஒட்டுமொத்த அமல்களையும் அல்லாத அவர்களுக்கு தூக்கி வாரி வழங்குகிறான் என்றால் இதை விட பெரிய நஷ்டம் என்ன இருக்க முடியும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே முஸ்லிமாக வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நம்முடைய உள்ளத்தில் ஆணித்தரமாக வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை கண்டிப்பாக நாம் எல்லாம் ஒரு நாள் மரணிப்போம் நாம் மரணித்ததற்கு பின்பாக அல்லாஹ் நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவான் அலை அலைஸ்லாம் அவர்களில் இருந்து உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்பு வரை பிறந்த கடைசி மனிதர் வரை எல்லா நபர்களையும் அல்லாஹு மக்சர் மைதானத்தில் நிறுத்துவான் நம்மிடத்தில் கேள்விகள் கேட்கப்படும் நம்முடைய நன்மை தீமைகள் எல்லாம் எடை போடப்படும் அல்லாஹ் குரானில் சொல்வது போல வ ஃப மீசான் போலியா யாருடைய எடை ரொம்ப ஆக குறைந்ததாக நன்மை எடைகள் எல்லாம் குறைவாக இருக்கிறதோ அம்மாமன் ஹாவியா அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் அவர்களுடைய தங்குமிடம் நரகம் நன்மை எடை அதிகமாக இருந்தால் அம்மாமன் அவர்களுடைய நன்மை எடை அதிகமாக இருந்தால் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் இந்த செய்திகளை எல்லாம் உள்ளத்தில் வைத்து உலகத்தில் வாழுகின்ற பொழுது அதிகமான நல் அமல்களை இதற்காகத்தான் செய்கிறோம் அல்லாகுவிற்கு இணைகருப்பிக்க கூடாது என்னுடைய வாழ்க்கையில் இணையப்பின் சாயல் வந்துவிடக்கூடாது நான் என்ன காரியத்தை செய்தாலும் அதனால் அல்லாஹுவிடத்தில் நன்மை எழுதப்பட வேண்டும் நாளை மறுமையில் நன்மையின் தராசில் என்னுடைய எடைகள் நன்மைகள் மிக பெரிய அளவில் இருக்க வேண்டும் அதற்காக நிறைய அமல்கள் செய்கிறோம் இல்லையா தொழுகையாக இருக்கட்டும் நோன்பாக இருக்கட்டும் நாம் செய்யக்கூடிய ஜகாத்தாக இருக்கட்டும் குரானை ஓதுவதாக இருக்கட்டும் சாதாரணமாக ஒரு கல்லை ஓரமாக எடுத்து போடுவதாக இருக்கட்டும் அத்துணை நல்ல எதற்காக செய்கிறோம் அல்லாஹு நாளை மறுமையில் கூலி வழங்குவான் இந்த அமல்களுக்காக நான் சொருகத்தில் நுழைந்து விடுவேன் அல்லாஹு ஒரு பாடம் நமக்கு சொல்லி தருகிறான் திருமலை குரானில் அல்லாஹு பேசுகின்ற பொழுது குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள் அமாலா அமல்களில் நஷ்டமடைந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய அமல்களால் உங்களுடைய செயல்களால் நஷ்டமடைந்தவர்கள் யார் தெரியுமா அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான் ஃபில் ஹயாத்தி துன்யா இந்த உலகத்தில் அவர்கள் என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறார்களோ எல்லா முயற்சிகளும் வீணாகிவிட்டது நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக நீங்கள் நோன்பு தொழுதி குரான் செய்திருப்பீர்கள் சுண்ணத்தான தொழிலைகள் நிறைவேற்றி இருப்பீர்கள் வணக்க வழிபாடுகளில் இரவெல்லாம் இன்று தொழுதிருப்பீர்கள் என்ன காரியத்தை செய்திருந்தாலும் சரி லல்ல அது எல்லாம் வீணா போயிடுச்சு நீ என்னென்ன முயற்சி எடுத்து ஒண்ணுமே எந்த பாய்தாவும் இல்லை யோசித்து பாருங்கள் நான் அல்லாவுக்கு சிரிக்க வைக்கல தெருகாவுக்கு போகல சூனியத்தை நம்பல இணை வைப்பினுடைய எந்த சாயலும் இடத்தில் இல்லை ஆனால் என்னுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றால் அப்படிப்பட்ட நபர்களை நாம் என்னவென்று சொல்லுவோம் இவர்களை தாண்டி நஷ்டவாளிகள் யார் இருக்க முடியும் எல்லா நல்ல காரியங்களையும் செய்து அதனால் உனக்கு சொர்க்கம் இல்லப்பா நரேகத்திற்கு போப்பான் அல்லாஹு தள்ளுவானே ஆனால் இப்படி அல்லா செய்வானா செய்வான் உங்கள்ட்ட இணை வைப்பு இல்லைனாலும் சரி நீங்கள் மௌலுக பாடல்களை ஓதாவிட்டாலும் அதை அங்கீகரிக்காவிட்டாலும் சரி சூனிய நம்பிக்கை உங்களிடத்தில் இல்லாவிட்டாலும் சரி கொள்கையில் ஆக உறுதியாக இருந்து அத்துணை நல்லமல்களை செய்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லாஹும் அல்லாஹுவின் தூதரும் சொல்லக்கூடிய ஒரு சில குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அல்லாஹும் அல்லாஹுவின் தூதரும் கண்டிக்கக்கூடிய ஒரு சில பண்புகள் நம்மிடத்தில் இருந்தால் நாம் நாளை மறுமையில் நஷ்டவாளிகள் நாம் நாளை மறுமையில் திவாலாகி போனவர்கள் அல்லாஹுவின் தூதர் நபி தோழர்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள் மக்களை எல்லாம் அழைத்து அல்லாஹுவின் தூதர் கேட்கிறார்கள் அருமை தோழர்களே திவாலாகி போனவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு நபி தோழர்கள் சொல்றாங்க அல்லாஹுவின் தூதரே திவாலாகி போனவன் யாரு மல்லா திருகமல் அகூலாமதா யாருக்கிட்ட திருடம் காசு இல்லையோ யாருக்கிட்ட கால்நடைகள் இல்லையோ பொருளாதாரம் இல்லையோ அவன் தான் திவாலாகி போனவன் அடுத்த ஒன்று பொருளாதாரமே இல்லை சாப்பாட்டுக்கே வழி இல்லை வைத்திருப்பதற்கு மேய்ப்பதற்கு கால்நடைகள் எதுவுமே இல்லை இவர்தான் தான் திவாலாகி போனவர் அல்லாஹுவின் தூதரே அல்லாஹுவின் தூதர் தெளிவுபடுத்துகிறார்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் இன்னல் முஃப்லிஸ் மின் உம்மத்தி என்னுடைய உம்மத்தில் திவால் போனவன் யார் தெரியுமா யাতি யௌமல் kıயாம மர்மை நாளிலே ஒரு நபர் வருவார் பிஸ்லாத்தி வ ஸியாமி வ ஸகாத்தின் தொlugியை கொண்டு வருவார் நோன்பை கொண்டு வருவார் ஜகாத்தை கொண்டு வருவார் நல்ல அமல்களோடு அப்படியே மர்மையில் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்பார் இதை சொல்லிவிட்டு அல்லாஹுவின் தூதர் அடுத்து சொல்லுகிறார்கள் இவர் எப்படி தொழுகை நோன்பு ஜகாத் நல்லமல்களோடு வந்து நின்னாரோ கூடவே சேர்த்து வரும் சத்தமேதான் இறைவா என்னை திட்டியவர் மீது அவதூறு சொன்னவர் என்னுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சாப்பிட்டவர் ரத்தத்தை ஓட்டியவர் இறைவா இவர் என்னை அடித்தவர் பெரும் நல்ல அமர்களோடு வந்து நிற்பார் கூடவே இன்னொரு பத்து பேர் வருவாங்க இறைவா உலகத்தில் வாழும்போது இவரை அடிச்சு விட்டாரு இறைவா உலகத்தில் வாழுகின்ற பொழுது இவரனை திட்டிவிட்டார் வாழுகின்ற பொழுது இவர் என் மீது அவதூறு பரப்பிவிட்டார் என்னுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சாப்பிட்டு விட்டார் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹுவின் தூதர் சொல்றாங்க உன்னை திட்டினாரா அவர் செய்த நல்லமல்கள் எடுத்து வச்சுக்கோ உன்னை அடித்தாரா அவர் செய்த நல்லமல்கள் எடுத்து வச்சுக்கோ உன் மீது அவதூறு பரப்பினாரா அவர் செய்த நல்ல எடுத்து வைத்துக்கோ உன்னுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சாப்பிட்டாரா அவர் செய்த அமல்கள் எடுத்து வைத்துக்கொள் எல்லா நல்லமல்களையும் அல்லாஹ் எடுத்து தந்து விடுவான் கடைசியில் நல்லமல் எதுவுமே இருக்காது பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பார்கள் இப்ப என்ன செய்யறது பாதிக்கப்பட்டவர் செய்த தீமைகளை எடுத்து அல்லாஹ் இவர் மீது வைப்பான் அல்லாஹுவின் தூதர் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுகிறார்கள் கடைசியாக பதிய வைக்கிறார்கள் சும்மா துரிக பின்னார் கடைசியாக இந்த நபர் நரகத்தில் தூக்கி வீசப்படுவார் நீங்க யோசிச்சு பாருங்க என்கிட்ட சிருக்கி இல்ல நான் தௌகியதின் அடிப்படையில் வாழ்ந்தேன் ஏகத்துவத்தின் அடிப்படையில் வாழ்ந்தேன் இரவு முழுக்க நின்று இரவு துழுகைகளின் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டேன் என்னுடைய பொருளாதாரத்தில் சக்காத்து கொடுத்தேன் தர்மம் செஞ்சேன் ஏழைகளை அரவணைச்சேன் எல்லா நல்ல காரியங்களையும் செய்தேன் ஆனால் சக மனிதர்களோடு எப்படி வாழ வேண்டும் என்பது எனக்கு தெரியல என்னுடைய அண்டை வீட்டுக்காரனோடு எப்படி வாழ வேண்டும் என்பது தெரியல சக மனிதர்கள் குறித்து எப்படிப்பட்ட புரிதல் இருக்க வேண்டும் என்று தெரியல நான் செய்த ஒட்டுமொத்த அமல்களையும் நான் இழந்து விட்டு நிற்கிறேன் இவனை தாண்டி மறுமையில் நஷ்டவாளி யாரும் இருக்க முடியுமா செய்த எல்லா மலைகளையும் தூக்கி இன்னொரு நபருக்கு கொடுத்து விடுகிறார் அல்லாஹு சூரத்தில் அற்புதமாக சொல்லி காண்பிக்கிறான் யா ஐயுல்லும் நம்பிக்கை கொண்ட மக்களே அல்லாஹ் எப்படி கும்புற பாருங்க அல்லாஹுவை யாரெல்லாம் வணங்குகிறீர்களோ அல்லாஹுவை யாரெல்லாம் நம்புறீங்களோ அல்லாஹ்வின் தூதர் முகம்மதை யாரெல்லாம் இறை தூதரா ஏத்துக்கிட்டியோ அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய மக்களே அலைக்கும் அன்புசக்கும் உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள்